Welcome everyone. So T N P S C Group two coming twenty eight வரப்போகுது. ஸோ ப்ரிப்பேர் பண்ணதுங்க பி ப்ரிப்பேராக இருந்துக்கோங்க. இன்னும் நைன் டேஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ தமிழாக இருக்கட்டும், ஜென்ரல் சயின்ஸாக இருக்கட்டும், அண்ட் then மேக்ஸாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் டேஸ் லாஸ்ட் டைமில் உட்காந்து எல்லாத்தையும் மெமரி பண்ணிகிட்டு இருக்காதீங்க. ரீகால் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள், ரிவிஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து Venn diagram என்னடா இந்த டாபிக் வந்து லாஸ்ட் மினிட் நடத்திட்டு இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டாபிக் தான் உங்களுக்கு. ஸோ இதுக்கு நிறையா பேர் தெரியும், இதெல்லாம் ஒரு டாப்பிக்கை இதை போய் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. ஸோ தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. ஸோ இந்த இந்த வீடியோ வந்து T N P S C maths எல்லா குரூப்ஸ்க்குமே இது பொதுவானதான், ஓகேவா? ஸோ இது வந்து லாஸ்ட்டில் வந்து இது ஒரு அனலிட்டிக் அனலிட்டிக்கல்னு சொல்லிட்டு ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. அதாவது ஜாமெட்ரிக்கல் ஃபிகர்ஸ் யூஸ் பண்ணி. ஸோ அதை நிறையா பேர் நம்ம மிஸ்டேக் பண்ணுவோம், ஓகேவா? அதுக்கும் பேசிக்காக எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ரிவிஷன் மாதிரி உங்களுக்கு ஒரு கான்செப்ட் ரிவிஷன் மாதிரிக்கு இருக்கும், ஓகேவா? ஸோ அதனால் இந்த இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், ஓகேவா? So Venn diagram. So Venn டயக்ராம்னா என்ன? இதில் வந்து ரெண்டு விதமான Venn diagrams இருக்குது. So based on relationship identity, based on analytical Venn diagram, ஓகேவா? ஸோ நைன்த்து டென்த்தில் நம்ம படித்ததான் டிஎன்பிஎஸ் மீன் சமச்சீர் கல்வியில் நைன்த்லேயும் டென்த்லேயும் நம்ம படித்த படித்த டாபிக் தான், ரொம்ப கஷ்டம் கிடையாது. பட் என்னென்னா இந்த பேஸ்டு அனலிட்டிக்கல் Venn diagram வந்து கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அதில் வந்து ஜாமெட்ரிக்கல் ஃபிகர்ஸ் வந்து யூஸ் பண்ணி அதிலேருந்து சில ஐட்டம் சில இதெல்லாம் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க, ஓகேவா? ஸோ அந்த மாதிரி கண்டுபிடிக்கணும். ஸோ இதில் வந்து மொத்தம் ரெண்டு டைப் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் வந்து ஃபுல்லி செப்பரேட். ஃபுல்லி செப்பரேட்னா என்ன? ரெண்டுக்குமே எந்த சம்மந்தமும் இல்லாமல் இருக்கும். ஸோ அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா ஃபுல்லி செப்பரேட்டுன்னு நம்ம சொல்லுவோம், ஓகேவா? ஃபுல்லி ஓவர்லேப்பிங்னா ரெண்டுமே ஒரே இதுக்குள்ளே இருக்கிறது, இதுக்குள்ளே இன்னொன்று வரும். இந்த மாதிரி ஓவர்லேப்பிங்னா அதுக்கு மேலே இருக்கிறது, ஓகேவா? தென் பார்ஷியல் ஓவர்லேப்பிங்னா பாதி காமனாக இருக்கும், பாதி வந்து காமனாக இருக்காது, ஓகேவா? ஸோ சில வேறுபாடுகள் மட்டும் இருக்கும். ஸோ சப்செட்டுங்கிறது உள்ளுக்குள்ளே ஒன்று, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி. ஸோ ஒரு வென் ஒரு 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 குழு வந்து இன்னொரு குழு இருக்கிற மாதிரி, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா பேஸ்ட் ஆன் ரிலேஷன்ஷிப் Venn டயக்ராம்னு சொல்லுவோம், ஓகேவா? ஸோ இது எல்லாத்தையுமே கலந்து மிக்ஸ் பண்ணி கூட கொடுக்கலாம். ஒரு டயக்ராம் வந்து ரெண்டு சில வேறுபாடுகள் இருக்கும், சில வேறுபாடுகள் இருக்காது, ஒன்றுமே இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இது காமனாக இல்லாமல் இருக்கும், ஓகேவா? இன்னொன்று என்ன, மூணு ஓவர்லேப்பிங் ஆகலாம், இந்த மாதிரி மூணு கூட வரும், ஓகே? மூணு அதுக்கு மேலே வந்ததில்லை. ஸோ ஓவர்லேப்பிங் வந்து இந்த மூணுக்கு மீன் ஓ இந்த பார்ஷியலி ஓவர்லேப்பிங்கில் இந்த மூணுக்கு மேலே வந்தது கிடையாது. ஸோ ஃபுல்லி ஓவர்லேப்பிங் வந்து ரேர் தான், எப்பயாச்சும் தான் வரும், ஓகேவா? ஸோ மிக்சிங் தான் இருக்கும். ஒன்று தனியாக இப்படி கொடுத்துருப்பாங்க, இல்லாட்டினா உள்ளுக்குள்ளேயேவும் ரெண்டு ஜாயினிங் இந்த மாதிரி இருக்கும், இல்லாட்டினா ரெண்டு ஓவர்லேப்பிங் போட்டு இந்த மாதிரி ஜாயினிங்காக இருக்கும், இல்லாட்டினா இப்படி இருக்கும் இந்த மாதிரி.
ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கேட்கலாம். ஸோ டயக்ராம்ஸ் வந்து பேஸாக இந்த நாலை பொறுத்து தான் இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. ஸோ சப்செட் இருக்கும், partially overlapping, fully overlapping, fully separate. இதுக்குள்ளே இதுக்கு மேலே எதுவும் கேட்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணுமா, இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு ப்ராக்டிக்கலாக நமக்கு நிறையா விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஒரு வந்து இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மென் இருக்கானா, அவன் வந்து இப்போ வந்து டீச்சராகவும் இருக்கலாம், இல்லைன்னா டாக்டராகவும் இருக்கலாம். அப்போ இதுக்கு ரிலேஷன்ஷிப் எப்படி வரைவீங்க? அது வந்து ஓவர்லாப்பிங். ஏன்னா அவன் லாயராக இருந்தால் அவன் மென்னாகவும் இருக்கலாம், லா இவன் வந்து டாக்டராக இருக்கிற ஐ மீன் டீச்சராக இருக்கிறவன் மென்னாகவும் இருக்கலாம், டாக்டராக இருக்கிறவன் மென்னாகவும் இருக்கலாம், எப்படின்னாலும் நம்ம சொல்லலாம்ல. ஸோ அதனால ஸோ இந்த மாதிரி சில வேறுபாடுகள் எது காமனாக வரும், எது காமனாக வராது. இப்போ வந்து பீகாக் இருக்குது, கவ் இருக்குது. ஓகேவா? பேர்ட்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பீகாக்கில் தான் பேர்ட்ஸ் வரும், பட் வந்து கவ் வராது. அப்போ தனியாக அதை எடுத்து நம்ம எழுதணும். ஸோ இந்த மாதிரி தான். ஸோ ரிலேஷன்ஷிப்பை ஃபைண்ட் பண்ணி அதுக்கான Venn diagram போகிறதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப் வென் ஐடென்டிட்டின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த base and analytical Venn diagram வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாமெட்ரிக்கல் ஃபிகர்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே என்னென்ன ஜாமெட்ரிக்கல் ஃபிகர் கொடுத்துருக்காங்க? ஒன்று வந்து சர்க் ஐ மீன் ட்ரையாங்கிள் கொடுத்துருக்காங்க, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெக்டாங்கிள் கொடுத்துருக்காங்க, இன்னொன்று வந்து சர்க்கிள்க்கு எடுத்திருக்காங்க. ஸோ என்ன கேட்டிருக்காங்கன்னா which number is in all geometric figure. So எந்த நம்பர் வந்து எல்லா ஃபிகர்ஸ்லேயும் காமனாக வந்திருக்கு அப்படி வந்து கேட்குறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிளையும் உங்களுக்கு நம்மளுக்கு என்ன வந்திருக்கு, த்ரீ வந்திருக்கு, ரெக்டாங்கிளையும் த்ரீ வந்திருக்கு, பட் இந்த சர்க்கிளையும் த்ரீ வந்திருக்கு. ஸோ அப்போ அந்த காமன் நம்பர் என்ன வரும், த்ரீ வரும். ஓகேவா? ஸோ இப்படின்னு கே இது இது ஒரு விதமான கொஸ்டின். இன்னும் டிஃப்ரெண்ட்டாக கேட்பாங்க. ஓகேவா? இது வந்து பாய்ஸாக இருக்கும், இது கேர்ள்ஸ் இருக்கும், இவங்க வந்து கிளாஸ் டீச்சராக இருப்பாங்க, இவங்க மூணு பேர்த்துக்கு காமனாக இருக்கிற நம்பர்ஸ் எப்படினாலும் கேட்கலாம். பட் வந்து கான்செப்ட் நம்மளுக்கு புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ எதில் காமனாக இருக்குது, எதில் காமனாக இல்லாமல் இருக்குது. இப்போ வந்து இப்போ எனக்கு என்னன்னா இதில் இந்த கொஷின்ஸ் இருப்பாங்களே, எனக்கு வந்து ட்ரையாங்கிளில் ஐ மீன் ரெக்டாங்கிளுக்கும் வரக்கூடாது, சர்க்கிளுக்கும் வரக்கூடாது. அந்த மாதிரி வராத நம்பர் எந்த நம்பர்? இந்த செவன். ஏன்னா இது வந்து இதுக்குள்ளேயும் வரலை, இதுக்குள்ளேயும் வரலை, இது வந்து அதாவது ட்ரையாங்கிள்குள்ளே மட்டும்தான் இருக்குது. அப்போ அந்த நம்பர். ஸோ இந்த மாதிரி கேட்பாங்க, எப்படினாலும் கேட்பாங்க. ஸோ எப்படி கேட்டாலும் அந்த ரிலேஷன்ஷிப் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? ஸோ த்ரீங்கிற த்ரீங்கிறது எல்லாத்துக்குமே காமன், ஃபைவுங்கிறது இந்த ட்ரையாங்கிளுக்கும் இந்த ரெக்டாங்கிளுக்கு மட்டும்தான் காமன். ஓகேவா? சிக்ஸுங்கிறது ரெக்டாங்கிளுக்கு மட்டும்தான் காமன், டூங்கிறது இந்த ட்ரையாங்கிளுக்கும் சாரி டூங்கிறது இந்த ரெக்டாங்கிளுக்கும் இந்த சர்க்கிளுக்கும் காமனாக வரும். ஓகேவா? ஸோ ஒவ்வொரு நம்பரும் எது எதுக்கு ரிலேஷன்ஷிப் இருக்குது, எதுக்கு ரிலேஷன்ஷிப் இல்லைன்னு சொல்லி நம்ம முதல்ல ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுட்டு கொஷினுக்கு தகுந்தாப்புல நம்ம போட்டோம்னா கொஷின்ஸ் வந்து வித்தின் ஃபைவ் செகண்ட்ஸில் நீங்கள் சால்வ் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான டாபிக் தான். என்னடா இதை போய் எடுத்துகிட்டு இருக்கீங்க, இதை ஒரு குரூப் டூக்குள்ள இது தெரியாமையா இருக்கும் நீங்கள் நினைக்கலாம். பட் நிறையா பேர் மிஸ்டேக் பண்ணுவாங்க. தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, தெரியாதவங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இது வந்து குரூப் ஃபோருக்கு யூஸ் ஆகும். ஓகேவா? TNPSC மேக்ஸை பொறுத்த அளவுக்கு இந்த ரீசனிங்கில் இதில் வந்து எப்படினாலும் கேட்பாங்க. Group one, group two, group four, V A O exams எழுதவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து வந்து இந்த டாபிக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? புரிஞ்சா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒவ்வொரு இதுக்கும் எக்ஸாம்பிள் வச்சு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த சிக்ஸ் கொஷின்ஸ் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ பென்சில், எரேசர், ஷார்ப்னர் இது எப்படி போடுவீங்க? ஸோ பென்சிலுங்கிறது தனி ஐட்டம் தான், எரேசருங்கிறது தனி ஐட்டம் தான், ஷார்ப்னருங்கிறது தனி ஐட்டம் தான். ஸோ தனித்தனியாக தான் இதை நம்ம போடணும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு இது என்னது செப்பரேட்டாக இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஒய்ஃப்ஸ், உமன், சிஸ்டர்ஸ். ஓகேவா? ஸோ ஒய்ஃப்ஸ், உமன், சிஸ்டர்னா ஸோ ஒய்ஃப்ஸ் வந்து சிஸ்டராகவும் இருக்கலாம். ஓகேவா? ஸோ ஒய்ஃப்ஸ் வந்து கண்டிப்பாக ஒய்ஃப்ஸ் வந்து கண்டிப்பாக சிஸ்டராக இருக்கலாம். ஓகேவா? இவங்க ஒய்ஃபு சிஸ்டர் ரெண்டு பேர் சேர்ந்து உமன்ஸ் தானே சொல்லுவோம். அவ்வளோதான். ஒய்ஃபு சிஸ்டர்ஸாக இருக்கலாம். ஏன்னா உமன்ஸ் தான் இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து நம்ம என்னன்னு சொல்லலாம், உமன்ஸ் சொல்லலாம். இது வந்து ரிலேஷன். ஸோ உமன்ஸ்குள்ளே தான் ஒய்ஃப்ஸ் வந்து சிஸ்டராக இருக்கலாம், சிஸ்டர் வந்து ஒய்ஃப்ஸாக இருக்கலாம், எப்படின்னாலும் நம்ம சொல்லலாம். ஓகே, ஒய்ஃப் வந்து சிஸ்டர் வந்து ரெண்டு பேருமே இருக்கலாம். ஓகேவா? ஸோ மந்த் அண்ட் செப்டம்பர். ஓகேவா? ஸோ மந்த்துக்குள்ளே தான் நம்மளுக்கு என்ன இருக்குது, செப்டம்பர் இருக்குது. ஸோ செப்டம்பருங்கிறது மந்த்துக்குள்ளே தான் இருக்குது. ஓகேவா? புரிஞ்சா? நெக்ஸ்ட்டு மென், இன்ஜினியர், லாயர். ஓகேவா? ஸோ மென் வந்து இன்ஜினியராக இருக்கலாம், மென் வந்து லாயராகவும் இருக்கலாம், இவங்க ரெண்டு பேரும் இருக்கலாம். ஓகேவா? ஸோ இது வந்து ஓவர்லேப்பிங், அதை மீன்ஸ் பார்ஷலி ஓவர்லேப்பிங் வரும். ஓகேவா? ஸோ மென் வந்து இன்ஜினியராகவும் இருக்கலாம், லாயராகவும் இருக்கலாம். ஓகேவா? ஸோ ரெண்டுக்குமே இது வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு டீச்சர், மென், உமன். ஓகேவா? ஸோ வந்து டீச்சர் தனியாக இருக்காங்க, மென் தனியாக இருக்காங்க. பட் இவங்க ரெண்டு பேருமே டீச்சராக இருக்கலாம். கான்செப்ட் புரியுதா? ஸோ டீச்சர் தனியாக, இது வந்து மென் தனியாக இருக்காங்க, உமன் தனியாக இருக்காங்க. பட் இவங்க ரெண்டு பேருமே டீச்சராக இருக்கலாம். ஏன்னா உமன்ஸ் டீச்சர் இருக்காங்க, மென்ஸ் டீச்சரும் இருக்காங்க. ஓகேவா? Next square, rectangle, polygons. Square இருக்குது. ஸோ ஸ்கொயருக்குள்ளே என்ன இருக்கும், ரெக்டாங்கிள் இருக்கும். ரெக்டாங்கிள் நம்மளுக்கு என்ன இருக்குது, பாலிகன்ஸ் இருக்கும். ஓகேவா? இது ஃபோ இது இது வந்து ஃபோர். ஏன்னா நம்ம ஒரு ஒரு ரெக்டாங்கிள்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஸ்கொயரை வைக்கலாம்ல, அதே மாதிரி ஒரு பாலிகனுக்குள்ளே ரெக்டாங்கிளை வைக்கலாம்ல. ஸோ அப்போ இது வந்து சப்செட், எல்லாமே உள்ளுக்குள்ளே இருக்கிறது. ஓகேவா? அப்போ இது ஸ்கொயரு, இது வந்து ரெக்டாங்கிள், இது வந்து பாலிகன். புரிஞ்சா? ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா உங்களுக்கு? லாஸ்ட் இந்த ஃபோர் கொஷின்ஸ் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ கே கேட்ஸு, டாக்ஸ், அனிமல்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது உங்களுக்கு எப்படி, ஸோ கேட்ஸு, டாக்ஸு, அனிமல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எப்படி போடுவீங்க? கேட்ஸு தனியாக, கேட் தனியாக இருக்கும், டாக் தனியாக இருக்கும். பட் இது ரெண்டுமே சேர்ந்தது என்னது, அனிமல்ஸ். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி போடணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்கன்னா பீகாக், பேர்டு, கேட். ஓகேவா? ஸோ பீகாக் வந்து அது ஒரு பேர்ட்ஸு. ஓகேவா? ஸோ பீகாக்கு. நெக்ஸ்ட் வந்து பறவைகள். ஸோ பறவை வந்து ப பேர்ட்ஸு. நெக்ஸ்ட் அப்போ இந்த கேட்டுங்கிறது அனிமல்ஸ் வருமா பேர்ட்ஸில் வருமா? அது வந்து அனிமல்ஸில் தான் வரும். அப்போ தனியாக நம்ம எழுதணும். இது வந்து கேட் வந்து அனிமல், இதுக்கு இதுக்கு எந்த ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது. ஓகேவா? நெக்ஸ்ட் நைன்த்து, இது வந்து அனலிட்டிக்கல் வந்து ரெண்டு சம் நான் கொடுத்துருக்கேன். ஒரு எக்ஸாம்பிள் சம்ஸ் தான். ஸோ ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, மொத்தம் எத்தனை ஜாமெட்ரிக்கல் ஃபிகர்ஸ் இருக்குது? ஸ்கொயர் இருக்குது, பென்டகன் இருக்குது, நெக்ஸ்ட் வந்து ரெக்டாங்கிள் இருக்குது, நெக்ஸ்ட் வந்து ஸ்கொயர் இருக்குது. மொத்தம் நாலு ஷேப்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த ஸ்கொயர் ஷேப்பை வந்து நம்ம பாய்ஸுன்னு சொல்கிறோம். இந்த சர்க்கிளை வந்து டால் பர்சன்ஸ், டால் அதாவது உயரமான பசங்க, நெக் உயரமானவங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த பென்டகனை வந்து வெஸ்ட் இண்டியன்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். நெக்ஸ்ட் வந்து இந்த ஸ்கொயர் சாரி இந்த ரெக்டாங்கிள் ஷேப் வந்து ஃபுட் கவர்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? ஸோ என்ன கொஷின் கேட்டிருக்காங்கன்னா, how many West Indians boys are tall person are not foot covers. அதாவது அவங்க ஃபுட் கவர்ஸில் இருக்கக்கூடாது, பட் அவங்க வந்து டா வெஸ்ட் இண்டியன்ஸ் வந்து டால் பர்சன்ஸாக இருக்கலாம். ஓகேவா? ஸோ வெஸ்ட் இண்டியன்ஸ் எது சொல்கிறோம்? இந்த தான் சொல்கிறோம். வெஸ்ட் இண்டியன்ஸ் வந்து டால் பர்சனாக இருக்கலாம். ஸோ டால் பர்சனாக இருக்கலாம், பட் எதாவது ஃபுட் கவர்ஸில் வரக்கூடாது. ஓகேவா? ஸோ ஃபுட் கவர்ஸில் வராதது. அப்போ எந்த நம்பர் இருக்குது? ஃபுட் கவர்ஸில் வரக்கூடாது. அப்போ இதுக்குள்ளே வராதது ஏன்னா இதுக்குள்ளே இந்த இந்த வெஸ்ட் இண்டியன்ஸ் இருக்குல்ல, வெஸ்ட் இண்டியன்ஸ் இந்த வெஸ்ட் இண்டியன்ஸ் வந்து இந்த ஃபுட் கவர்ஸில் வரவே கூடாது, வராது. அப்போ ஒன்று வரக்கூடாது, தேர்ட்டின் வரக்கூடாது. ஓகேவா? மிச்சம் வராத நம்பர் என்ன இருக்குது? த்ரீ. ஸோ ஆப்ஷன் நம்ம சாரி ஆன்சர் என்ன வரும்னா த்ரீ தான் வரும். ஓகேவா? புரிஞ்சா? ஸோ இது எப்படின்னா தான் சால்வ் பண்ணணும். ஸோ எது எப்படி இருக்குது, என்ன எதுக்கு எதுக்கு ரிலேஷன்ஷிப் கொடுத்துருக்காங்க, எதுக்கு கொடுக்கலன்னு சொல்லி நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் முன்னாடியே நோட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா என்ன கொஷின்ஸ் கேட்டாலும் நீங்கள் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஓகே, இது கொஷின் சால்வ் பண்ணலாம். ஸோ இந்த மொத்தம் என்ன கொடுத்துருக்காங்க? சர்க்கிள் கொடுத்துருக்காங்க, இந்த ரெக்டாங்கிள் கொடுத்துருக்காங்க, நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ட்ரையாங்கிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சர்க்கிளை வந்து நான் என்னன்னு இந்த சர்க்கிளை வந்து நான் என்னன்னு சொல்லுவேன்னா எஜுகேட்டடுன்னு நான் சொல்லுவேன். இது வந்து எம்ப்ளாய்டுன்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து கன்ஃபார்ம் இன் ஜாப்ஸ், ஜாப்பில் வந்து கன்ஃபார்ம் பண்ணவங்கன்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, who are not educated and employed but not confirmed. அவங்க எம்ப்ளாயாக இருக்கணும், அவங்க எஜுகேட்டடாகவும் இருக்கணும், பட் வந்து ஜாப்பில் வந்து இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை. அப்போ அதெல்லாம் எது இந்த ஜாப்பில் கன்ஃபார்ம் ஆகாத நம்ம எது சொல்லுவோம்? இது வரக்கூடாது. ஸோ இந்த ரெண்டுமே வரக்கூடாது, பியும் வரக்கூடாது, இ வரக்கூடாது. ஆனால் ரெண்டு பேருமே எஜுகேட்டடாக இருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க? எம்ப்ளாயி இருக்காங்க. அப்போ என்ன இருக்குது? B U D U, option B D is the right answer. புரிஞ்ச அந்த சம்ம உங்களுக்கு? போட்டிருக்க எக்ஸாம்பிள் இதை வந்து சம் போடலை, நான் சும்மா எக்ஸாம்பிள் சம்ஸ் மட்டும் தான் போட்டிருக்கேன். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸில் நோட்டிஃபிகேஷன்லாம் காட்டும். ஸோ மறக்காமல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ணிங்கன்னா இதை ஸோ வந்து வியூவர்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்க்குறவங்களும் இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா பார்ப்பாங்க. ஓகேவா? So thank you very much.